Taste Daily. Taste the Daily.
பெண்கள் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கஷ்டங்களை ஷேர் பண்ணுவாங்க. இது கஷ்டம், அது எப்படியாவது போய் ஏதாவது சொல்லிடுவாங்க. பட் ஆனால் வந்து பா- ஆண்களால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது. இப்போ இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா பெண்களுக்கு தான் அதிகம் ந- வந்து கெட்டது நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஆண்களுக்கு நடந்துட்டு இருக்கு, அது வெளில தெரியாது. விட்டு போயிட்டான்னு வச்சுக்கங்களேன், அந்த பசங்களோட வலி வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வலி கிடையாதுங்க. அது வந்து என்ன சொல்ல,
இதே ஏறல சும்மா இப்படி நிப்பாங்க. போட்ட உடனே அவன் கன்னத்துல போட்டு டப்பு டப்புன்னு அடிப்பான்.
இன்னைக்கு இருக்கிற இந்த சமுதாயத்துல வாய்ப்புகள்ன்ற விஷயம் அதிகமா கிடைக்கிறது ஆணுக்கா பெண்ணுக்கா?
பெண்களுக்கு தான் கிடைக்குது. அவங்க கஷ்டப்படுறாங்கங்கிறத இது பண்ணி நிறைய ஆஃபீஸ்ல அது கொடுக்குறாங்க. ஒன்று ஆண்களுக்கு எப்படின்னா ஸ்டடீஸ் அது பார்க்குறாங்க, குவாலிஃபிகேஷன் இது இருக்கு, அவங்க ஸ்மார்ட்டாக இருக்காங்கங்கிறது ரொம்ப இது பார்க்குறாங்க.
அதிகமா வாய்ப்பு கிடைக்கிறது வந்து பெண்கள் தான், வாய்ப்பு கிடைக்காதது ஆண்கள், அதிகமா கஷ்டப்படுறது ஆண்கள்ன்றீங்க. இதெல்லாம் ஒரு பெண்ணோட பாயிண்ட் ஆஃப் இருந்து நீங்க சொல்றீங்களே, என்ன காரணம்?
ஏன்னா ஆண்கள் கஷ்டப்படுறாங்கல்ல, அது தெரியுது. என் ஹஸ்பண்ட்லாம் கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க இதுல இருந்து பார்க்குற நேரம் நம்ம ஃப்ரீயா இருக்கும். இப்போ சில லேடிஸ் ஆஃபீஸ் போயிட்டு செய்கிறாங்கன்னா அவங்களும் கஷ்டப்படுறா இல்லைன்னு சொல்லலை. பட் என்ன சொல்றேன்னா ஜென்ஸ் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்க மோஸ்ட்லி வந்து ஜென்ஸை பொறுத்தவரையில நம்ம ஃபேமிலி தான் அப்படிங்கிற இதுல இருக்கும். சில நேரம் லேடிஸும் இருக்காங்க இல்லைன்னு சொல்லலாம். ஆனா மோஸ்ட்லி வந்து ஜென்ஸ் ரொம்ப ரொம்ப இதுவா இருக்காங்க.
பெண்கள் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கஷ்டங்களை ஷேர் பண்ணுவாங்க. இது கஷ்டம், அது எப்படியாவது போய் ஏதாவது சொல்லிடுவாங்க. பட் ஆனால் வந்து பா- ஆண்களால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது. ஒரு சில டைம் வந்து அழுதுருவாங்க, சொல்லிடுவாங்க. பட் இருந்தாலுமே அவங்க ஒரு சில டைம் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா பொருட்டா எடுத்துக்க மாட்டாங்க. சரி ரேர், இது ரேரு தான் பேச, ஆண்கள் வந்து ரேராக தான் இது பண்ணுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக சொல்லிடுவாங்க. கஷ்டம் அது கஷ்டமா இருக்கு யார்கிட்டயா, அம்மாவிட்டையோ இல்லை அப்பாட்டையோ இல்லை யார்கிட்டயோ சொல்லிடுவாங்க. பட் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா போக போக சின்ன வயசாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் சொல்லிடுவாங்க இது இப்படி இருக்குன்ட்டு. ஆனால் போக போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா சொல்ல முடியாத சுச்சுவேஷனுக்குள்ள போயிடுவாங்க அவங்க.
பெண்கள் வந்து கஷ்டப்படுறதுன்றது வந்து அந்த காலத்துல அது ரொம்ப கஷ்டம். இப்ப பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுடைய ஆடம்பரத்துக்காக, சொபசிகேட்டடுக்காக கஷ்டப்படுறாங்க, வேலைக்கு போறாங்க, வைக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. அந்த காலத்துல அந்த ஒரு ஆடம்பரம் அதெல்லாம் கிடையாது. இப்ப நாங்கெல்லாம் எப்படி இல்லை, அந்த காலத்துல ஷாப்பிங் இந்த டி நகர்ல எவ்வளவு கூட்டம் இருந்திருக்குமா? இருந்திருக்காது. அதனால இப்ப ஆடம்பரம் பெருகி போனதுனால பெண்கள் சேர்ந்து கஷ்டப்படுறாங்க, அவ்வளவுதான். இருக்கிறத புருஷன் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கறது போதும், நம்ம அந்த காலத்துல மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தா பெண்களுக்கும் கஷ்டம் இல்ல, ஆண்களுக்கும் கஷ்டம் கிடையாது. ஏன்னா இப்ப ஆடம்பரம் பெருகி போனதுனால பெண்களுக்கு வந்து கஷ்டம் தேவைப்படும். ஏன் ம- க- நாங்கெல்லாம் அந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் கல்யாணம் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அவங்க கொடுக்குற காசை வச்சு நாங்க பாட்டுக்கு குடும்பம் நடத்திட்டு இருந்தோம், கஷ்டமா பட்டோம் கிடையாது. இப்ப எனக்கு அது வேணும் இது வேணும் பார்த்ததெல்லாம் கேட்க வாங்குறாங்க லேடிஸ். அப்படிங்கும்போது அவங்களுக்கு கஷ்டம். அதை அதை வந்து அந்த ஆண்கள் வந்து வாங்கி கொடுக்கலன்னா அவங்க மேல திணிக்கிறாங்க. அவங்க வேற வழி இல்லாம அவங்க வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு. பொதுப்படியா ஜென்ரலா இதுதான் நடக்குது. ஆடம்பரத்தை குறைச்சிட்டா எது யாருக்குமே கஷ்டம் கிடையாது. பெண்களுக்கும் கஷ்டம் கிடையாது, ஆண்களுக்கும் கிடையாது. எங்க போனாலும் சோத்து மூட்டை கட்டிட்டு போவோம் அந்த காலத்துல. இப்ப எடுத்த உடனே எந்த ஹோட்டல் நல்லா இருக்கு அப்படின்னு தேடி பிடிச்சி போறாங்க. அப்படி போனா என்ன பண்ண முடியும்? ஆஹ் நம்ம வந்து கஷ்டம்தான் படணும். ஆண்களும் கஷ்டப்படணும், பெண்களும் கஷ்டப்படணும்.
ஆண்களுடைய கஷ்டங்கள் என்ன விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது?
எல்லாமேங்க. இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு வேலைக்கு போகிற ஒரு ஆண்களாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மந்த்லி இஎம்ஐஸ் இருக்கும். இப்போ சப்போஸ் ஏதாவது பர்ச்சேசிங் பண்ணால் அந்த மொபைலாக இருக்கலாம், எதுனாலும் உங்கள் வீட்டில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணாலுமே அந்த இஎம்ஐ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆண்கள் மேலே தான் விழுவும். கரெக்டாக வந்து ஆண்கள் மேலே, பெண்கள் மேலே விழுகாதுன்னு சொல்ல மாட்டேன். பட் வந்து முக்கிய முக்கா இந்த உலகத்தில் முக்காவாசி தான் பெண்கள், பசங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த இஎம்ஐ நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. கமிட்மெண்ட்றது எல்லாமே தான் கமிட்மெண்ட். இஎம்ஐ மட்டும் கமிட்மெண்ட் கிடையாது. ஒரு கல்யாணம் பண்ணாலும் அது ஒரு கமிட்மெண்ட், ஒரு பொருள் வாங்கினாலும் ஒரு கமிட்மெண்ட், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்டாக போகும்போது அது வந்து ஆண்களுக்கு தான் அதிகமாக விழுவும். ஸோ ஆண்கள் விழுகும்போது அது ஒரு கஷ்டம் தான். பட் ஆனால் காட்டிக்க மாட்டாங்க.
எதனால காட்டிக்க மாட்டாங்க ஆண்கள்?
எதனால கேட்டால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா எடுத்துட்டு போகணும்ல. எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது கஷ்டம் அது கஷ்டம் எடுத்துட்டு போயிட்டோம்னா அப்புறம் வாழ்க்கையில நிம்மதியே இருக்காதுல்ல. ஆண்களுக்கு தெரியும் எது எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்கூடாதுன்னு. கஷ்டப்பட்டு இந்த அடிபட்டு வந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரலாம் எங்க அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் பணத்தோட அருமை தெரியும். தெரியும் போது வந்து பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போறோம், பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. சரி இது இப்படிதான் இருக்கும், பெருசா எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஒரு பெரிய விஷயங்கள்லாம் அந்த சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க அதிகமா. சொல்ல முடியாத விஷயங்கள் மட்டும்தான் அதிகமா ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா மெயினான கஷ்டங்கள் அவங்க படுறது.
பெண்களுடைய கஷ்டங்கள்லாம் வெளியே சொல்லிடுறாங்க தைரியமா. ஆனா என்ன ரீசன்னால ஆண்களுடைய கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியல?
பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல இருக்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ இப்போ இந்த உலகத்துல வந்து பார்த்தோன்னா பெண்களுக்கு தான் அதிகம் வந்து கெட்டது நடந்துட்டு இருக்கு. ஆனா ஆண்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அது வெளில தெரியாது, அது வெளியில தெரியாது. இப்ப சொன்னாலுமே பெண்கள் எப்படி பண்ணுவாங்க அதை அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இந்த உலகத்துல வந்து பார்த்தோன்னா பெண்களும் ஆண்களும் எல்லாமே சமம் தான். பட் பெண்கள் தான் அதிகமான கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஆண்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கஷ்டங்களை சொன்னாலுமே வந்து பார்த்தோன்னா ஒரு சில பேர் எடுத்துப்பாங்க, ஆமா கரெக்டு புரிஞ்சுப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் புரிய முடியாது. ஆனா மேக்ஸிமம் சமுதாயம் தான் வந்து பார்த்தோன்னா மாத்துறாங்க அந்த பெண்களை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதிகமா காதல்ல ஏமாத்துறது ஆண்களா பெண்களா?
ரெண்டு சைடுமே ஏமாறுறாங்க. நான் ரெண்டு சைடுமே சொல்றேன். சில பேர் ஜென்ஸ்லயும் ஏமாறுறாங்க, சில பேர் லேடிஸ்லயும் ஏமாறுறாங்க. ஸோ காமனா தான் இந்த முறை இப்ப இருக்க இதுல காமனா தான் ஏமாறுறாங்க. முந்தினா நம்ம சொல்லலாம் அவங்க ஏமாந்துட்டாங்க இவங்க, இப்ப அப்படி கிடையாது. காமனா ரெண்டு பேருமே சில சுச்சுவேஷன்ல ஏமாறுறாங்க.
பசங்களும் பெண்களும் ரெண்டுமே சமந்தான்ற ஒரு நிலை வரும். ரெண்டு பேர், அதாவது நீ இது உங்க அம்மா, இது எங்க அம்மா, எங்க அம்மாவுக்கு மட்டும் தான் நான் செய்வேன், உங்க அம்மாவுக்கு நான் செய்ய மாட்டேன். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு கமிட்மெண்ட் தான் இதுவும். இப்போ உங்க அம்மாவுக்கு உங்க அதாவது உங்க அம்மாவுக்கு செய்யறது உங்களோட கடமை.
அதே வந்து பாத்தீங்கன்னா உங்க ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா கடமை, அதுவும் கடமை தான். கமிட்மெண்ட் யார் அவங்க அம்மா தானே. அது எல்லா இதுவுமே ஒன்னா சேரும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைன்ற அந்த கஷ்டங்கள்ன்றது எதுவுமே வராம இருக்கும். இதுதான் என்னோட இது. ஆட்டோமேட்டிக்கா ஒரு பசங்க பொண்ணுங்க லவ் பண்றாங்கன்னா மேக்சிமம் என்னன்னா இது நமக்கான நம்மளோட லைஃப், நம்மளோட லைஃப் எதுவா இருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலுமே ஒன்னா ஃபேஸ் பண்ணணும், விடக்கூடாது. அதாவது நீ பேசு நான் பேசு, ரெண்டு பேரையும் ஒன்னா ஹேண்டில் பண்ணணும். இப்போ வந்து பிரச்சனை வருது லவ்க்குள்ள, அவன் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருது, அதை விட்டு போக கூடாது. அதை அதுவும் ஒரு விதமான கமிட்மெண்ட் தான். விட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பசங்களோட வலி வந்து பாத்தீங்கன்னா சாதாரண வலி கிடையாதுங்க. அது வந்து என்ன சொல்ல, அனுபவத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, நானும் அனுபவத்துல சொல்லலாம், முன்னாடி அனுபவத்துல. ஏன்னா பாத்தீங்கன்னா அது சாதாரண வலி கிடையாதுங்க. அந்த கஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா தாங்க முடியாத கஷ்டம். அது வந்து வெளியில வந்துட்டு இன்னொரு வாழ்க்கைக்குள்ள போயிடலாம் பசங்க. பட் ஆனாலும் அந்த கஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா நீங்காத கஷ்டம். இப்ப நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்துருச்சு, வந்தாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த கஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி யாரும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு கமிட்மெண்ட்குள்ள போயிட்டோம்னு வச்சுங்களேன், எல்லாமே நம்மளோட விஷயம் தான், எல்லாமே நம்மளோட இதுன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சமுதாயத்துல வந்து பார்த்தா இந்த ஆண்கள் பெண்கள் இந்த பிரிவுபாடு வரவே வராது.
பிரேக்கப்ல அதிகமா அஃபெக்ட் ஆகுறது, ரொம்ப பெயின் அனுபவிக்கிறது ஆண்களா இருக்குமா இல்ல பெண்களா இருக்குமா?
அதுவும் சத்தியமா தெரியல. ஆ- ஆனா மோஸ்ட்லி இவ்வளவு நாள் ஒரு மூவிய பார்த்து நாங்க தெரிஞ்ச ஆண்கள்னு காட்டுறீங்க, பட் அது என்னன்னு தெரியாது எனக்கு.
இப்ப நீங்க நினைவுகள்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஒரு பிரேக்கப்க்கு அப்புறம் அந்த நினைவுகள் ரொம்ப ஆபத்தா இருக்கும்னு, அடுத்து இன்னொரு லைஃப்குள்ள போக முடியுமா? ஒருவேளை போனா அது ஃபுல்லா அந்த நினைவுகள் எல்லாமே மறக்க வைக்க முடியுமா இன்னொரு life?
கண்டிப்பா நமக்கான ஒருத்தன் கண்டிப்பா இருக்காங்க. நமக்கான கண்டிப்பா எப்ப வரதான் போறாங்க. இப்ப எனக்கு கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம் நமக்கான ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வருங்க. நமக்காண்டி ஒரு காலம் கண்டிப்பா வரும். நமக்கான ஒரு பெண் கண்டிப்பா வருவா, இருக்கா அந்த உலகத்துல. அந்த பெண்ணுக்காண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள கண்டிப்பா என்னன்னாலும் பாத்துக்கலாம். பட் நமக்கான ஒரு காதலி வந்துட்டா, நமக்கான ஒரு ஒய்ஃப் வந்துட்டாங்க, அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த நினைவுகள் இருக்கும். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வழிகள் இருக்காது. கரெக்ட் தான், அடுத்த இதுக்கு போறது கரெக்ட் தான். பட் நான் கொஞ்சம் பார்த்து உஷாரா போகணும், அவ்வளவுதான்.
இந்த சொசைட்டியை பொறுத்த அளவுக்கு ஆண்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குதா இல்ல பெண்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குதா?
ரெண்டு பேருக்குமே கிடைக்குது, கிடைக்குது.
கிடைக்குது.
ஆனா அதிகமா பார்த்தா பெண்கள் தான் கிடைக்குது.
என்னங்க? பெண் ஆண்களுக்கு
பெண்கள் தான். ஆண்களுக்கு கிடைக்குது இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் கிடைக்குது. ஆனா பெண்களுக்கு எல்லாமே கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, சுதந்திரம் எல்லாமே கிடைக்குது.
எல்லாமே கிடைக்குது.
ஆனாலும் இன்னும் கொஞ்சம் வரணும். இந்த இன்னும் வெளியில பசங்க இன்னும் பொண்கள் அவ்வளோவா சீக்கிரத்துல இன்னும் வெளியில வர்றதே இல்லை.
ம்.
இன்னும் அந்த டைம் ஆனா வீட்டுக்கு போனோம் அம்மா திட்டு வந்து. ஆனா ஆண்கள் அப்படியா, யாரை திறந்தாலும் வெளியில ரோட்ல தானே கிடப்பாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் ரிஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனா பெண்களுக்கு இந்த காலத்துலயும் ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்கு.
நான் இதுக்கு முன்னாடி ஒருத்தர்ட்ட கேட்டேன், இதே தான் கேட்டேன், ஒரு ஆண்களுக்கு சுதந்திரம் இருக்குல்ல பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன பதில் சொன்னாருன்னா, சுதந்திரம் இருக்கு ஆனா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் சேர்த்து இருக்குல்ல, ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா இருக்குன்னாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இப்போ இந்த காலத்துல சூழ்நிலை அப்படி இருக்குல்ல, எல்லாத்துக்குமே வந்து ஒரு இது இருக்கு இல்லையா? அவங்க வர்றதுக்கும் நாங்க வர்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அவங்க எப்படி இருந்தாலும் வந்துருவாங்க, ஆனா நாங்க அப்படி கிடையாதுல்ல.
அந்த டயத்துக்குன்னா அந்த டயத்துக்கு வீட்டுக்குள்ளே இருந்தோம். பஸ் பிடிக்கிறோமோ லாரி பிடிக்கிறோமோ எதுவும் பிடிச்சாலும் நம்ம வந்துடணும். அவங்க ஒன்றா மச்சான் வாடா ஃபோன் பண்ணி மச்சான் வாடா பைக் எடுத்துருவானா அவன் வந்துடும். பன்னெண்டு மணியோ ஒரு மணியோ கூப்பிட்டான். அந்த மாதிரி நமக்கு போனால் உடனே ஒரு பட்டம் கட்டிடுவாங்கல்ல. அந்த டைம்ல நம்ம போக முடியுமா? போக முடியாது. அதனால ஆண்களோட சுதந்திரம் ஆண்கள் தனி, பெண்களோட சுதந்திரம் பெண்கள்.
பிரேக்கப்ன்ற ஒரு விஷயம் நடக்குது இல்ல, அதுக்கப்புறம் அதிகமா அஃபெக்ட் ஆகுறது, பாதிக்கப்படுறது ஆண்களா பெண்களா?
ஆண்கள் தான். உண்மையே சொல்லலாம், எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லவ். இப்போ டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து லவ் கிடையாது. சும்மா அது ஏதோ பண்ணணுன்றதுனால பண்ணிட்டு இருக்காங்க. இதே ஏரில்ல சும்மா இப்படி நிற்பாங்க, போட்ட உடனே அவன் கன்னத்துல போட்டு டப்பு டப்புன்னு அடிப்பான். நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பேன். அடிச்சுட்டு முடி பார்த்துட்டு சப்போஸ் அடிச்சான்னு வச்சுக்கோங்க, எதுக்கு அடிக்கிறேன் கூப்பிட்டு கேட்டு மரியாதை வீட்டுக்கு போ, இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். எதுக்கு அந்த பொண்ணை அடிக்கணும் சொல்லி எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும். செம்ம அடி, இங்க பார்த்தா இங்க அடி, அங்க பார்த்தா அங்க அடி. இந்த தெரு ஃபுல்லா மோத்திரா ஸ்ட்ரீட்ல பாருன்னா மோத்திரா ஸ்ட்ரீட் தான் ஃபேமஸ் ஆனது. பொண்ணுங்க, ஆமா பொண்ணுங்களை பார்த்தா அப்படி அடிக்கணும் அந்த ஆம்பளை பசங்க. எல்லாம் சின்ன பசங்க தான், பதினாறு பதினெட்டு இந்த மாதிரி வயசு பசங்க தான், இருபது இந்த மாதிரி பசங்க தான். எதுக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அடி வாங்கின ஆம்பளைங்க கிட்ட சொல்லுங்க?
இல்ல, இப்ப நிறைய பேர் ஆண்கள் தான் அடி வாங்குறாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
பெண்கள் தான் அடி வாங்குறாங்க. இப்பவும் இங்க இருக்கு டூ கே கிட்ஸ் என் கண்ணு முன்னாடி அடிச்சிருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். நீங்க ஒன்றும் நைட்டு வேணா டைம் சொல்றேன், இந்த டைம்ல வந்து பாருங்க எத்தனை பசங்க அடி வாங்குறாங்கன்ட்டு.
பசங்க தான் அடி வாங்குறாங்க.
பசங்கன்னா என்ன, எங்க பசங்களை சொல்றேன், பொண்ணுங்களை சொல்றேன்.
பொண்ணுங்களை
பொண்ணுங்களை பொண்ணுங்களை நானே கண்டிச்சு கேட்டிருக்கேன். அப்புறம் தான் அந்த பையன் விட்டுட்டு போனான்.
ஆஃப்டர் பிரேக்கப்க்கு அப்புறம் அதிகமா கஷ்டப்படுறது, ரொம்ப மனசு வருத்தத்துல போறது ஆண்களா பெண்களா?
ஆண்கள் தான்.
ஏன்?
ஆண்கள்
ஏன்னா பசங்க வந்து ரொம்ப சின்சியரா லவ் பண்றானுங்க. பொண்ணுங்க இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா மணி மைண்டடு, நல்லா செலவு பண்ணணும், நல்லா ஊரை சுத்தணும், பீச்சு பார்க்கு நல்லா செலவு பண்ணணும், நல்லா திங்கணும், மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கணும், நல்லா எவ்வளோத்துக்கு எவ்வளோ யூஸ் பண்ணிக்க முடியுமோ யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணிடுறாங்க. அவ்வளோதான். இதுதான் டூ கே கிட்ஸ் லவ். ஆனால் பசங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன பசங்களா இருக்கட்டும், பெரிய ப- ஆம்பளை பசங்களை பொறுத்த வரைக்கும் சின்சியர் தான். அது ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கு புறம்போக்கு பொறுக்கி, பட் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு பசங்க நல்லவங்க தான்.
இப்படி கஷ்டப்படக்கூடிய பசங்கள் வந்து எந்த விஷயம் ரொம்ப பாதிக்கும் அந்த பிரேக்கப்க்கு அப்புறம்?
கண்டிப்பா அவங்களுக்கு மெயினாக சொல்ல போனா என்ன சொல்றது, படிப்பு தான்.
படிப்பு.
எடுத்தோடனே அந்த ப படிப்புல தான் கை வைப்பாங்க. எங்க படிக்கிறாங்க ஏன்னா கேட்டால் அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, பொண்ணு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு நான் இந்த பைக்கை வாங்கணும் அந்த பைக்கை வாங்கணும்னு வீட்டில் கேட்குறாங்க. அவனுக்கு கண்ட பைக்கை நம்ம வாங்கி கொடுக்குறோம். நம்ம வாங்கி கொடுத்தோன்னா அவங்க என்ன பண்றாங்க, அந்த பொண்ணை பெத்த தாயை கூட பைக்கில் உட்கார வைக்காம பொண்ணை ஃபிகரை உஷார் பண்ணிக்கின்னு அந்த ஃபிகரை பின்னாடி உட்கார வச்சுக்கின்னு அதை சுத்துறது. அதை சுற்றி அது என்ன பண்ணுது, இந்த பைக்கை அல்பான பிறகு அடுத்த பைக்குக்கு மாறுறது. இது என்ன பண்ணுது, அந்த பைக்கையும் வாங்கி வச்சுக்கின்னு அந்த பொண்ணு போன பிறகு நம்ம உசுரை தான் வாங்குது வீட்டில் உட்காந்துன்னு. இதுல பாதிக்கப்படுறது பெற்றோரும் இருக்கு. இதுல பையன் மட்டும் இல்ல, பெற்றோரும். ஏன்னா அவனோட படிப்பு சம்பந்தமா வீட்டுல ஒழுங்கா சாப்பிட்றது இல்ல, ஒழுங்கா வீட்டுல இருக்கிறது இல்ல, அதுக்கப்புறம் சரியா தூங்குறது இல்ல, எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி பசங்க, அவ்வளவுதான் வாழ்க்கை. அதுக்கப்புறம் நம்ம அதை திருத்தி கொண்டு வர்றதுக்கு பல நாள் ஆகும்.
ஏன்க்கா இடையில நம்ம நம்ம நம்ம
ஆமா, பின்ன பெத்தவங்க படுறப்ப அவஸ்தை யாருக்கு தெரியும்? நம்மளுக்கு தானே தெரியும். அதை பெத்துப்புட்டு அது சுத்திருது பல பின்னாடி, கடைசியில அதை சரி கொண்டு வர்றதுக்கு யாரோட பாடு? அது நம்ம பாடு தானே. அதனால பின்ன யார் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு? நம்ம தானே கஷ்டப்படணும்.
சரி, இப்போ நீங்க பெண்கள் பக்கம் தப்புன்றீங்க, ஆண்கள் பக்கம் தப்புன்றீங்க.
ஆஹா, பெண்கள்
நீங்க ஆண்கள் தான் கரெக்ட்ன்றீங்க.
ஆமா,
நீங்க முதல் முடிவு பண்ணுங்க, ஆண்களா பெண்களா சொல்லுங்க.
பெண்கள் தான் கரெக்ட்.
ஆண்கள் தான், ஆண்கள் தான்.
பெண்கள் தான் இப்போ வரைக்கும் அம்மா வச்சு காப்பாத்திட்டு இருக்காங்க. எந்த ஆம்பளை பசங்க காப்பாத்திட்டு இருக்காங்க நீங்க சொல்லுங்க, நான் பாக்குறேன்.
நிறைய ஆண்கள் நான் பார்த்திருக்கேன். அதாவது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆண்கள் வந்து திருமணமே பண்ணாம திருமணமே பண்ணாம பெற்றோரை வீட்டுல வச்சு பாக்குற ஆண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த காலத்துல இருக்காங்க.
அது சும்மா லைக்குக்காகவும் இதுக்காகவும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது eighties nineties not two K.
இல்லக்கா, இப்பயும் Helicopter aeroplane எல்லாம் கேட்கிற பெண்கள் இருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி வந்து பெண்கள் பாக்குறாங்க?
அது டூ கே தானே கேக்குறாங்க.
இப்போ இப்போ டூ கே தானே இது?
இப்போ டூ கே தாங்க.
நான் கூட தான் நைன்டிஸ் ஸ்டில்லு நான் சின்சான்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆ, சின்சான் போட்டா கரெக்டா நான் உட்காந்துடுறேன் வீட்டுல. அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்க? என்னைக்குமே ஆண்கள் தான், ஆண்கள் தான்.
இதெல்லாம் ஒத்துக்கப்பட பெண்கள் தான், பெண்கள் தான்.
ஆண்களுக்கு அப்புறம் தான் பெண்கள்.